அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு, யாம் கேட்டு மகிழ புல்லாங்குழல் தனை முழங்கு. கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு, யாம் கேட்டு மகிழ புல்லா குழல்தனை முழங்கு. பாசத்தின் வடிவான பஞ்சாபகேசனே, பாசத்தின் வடிவான பஞ்சாபகேசனே, எம்மை பாதுகாத்து ரட்சிக்கும் பத்மாவதி தாசனே, எம்மை பாதுகாத்து ரட்சிக்கும் பத்மாவதி தாசனே. கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு, யாம் கேட்டு மகிழ புல்லாங்குழல்தனை முழங்கு. நேசம் மிகு உந்தன் மேல் பிரியம் கொண்டு, நெஞ்சம் நெகிழ்வுடன் உனக்கு புரிகுவோம் தொண்டு. நேசம் மிகுந்த உந்தன் மேல் பிரியம் கொண்டு, நெஞ்சம் நெகிழ்வுடன் உனக்கு புரிகுவோம் தொண்டு. மாசகல் நீ விந்தை செய்தாய் மன்னையள்ளி உண்டு, மாசகல் நீ விந்தை செய்தாய் மன்னையள்ளி உண்டு. மாதவாயாம் வியந்தோ முந்தன் மாயலீலை கண்டு, மாதவாயாம் வியந்தோ முந்தன் மாயலீலை கண்டு, மாயலீலை கண்டு. கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு, யாம் கேட்டு மகிழ புல்லா குழல்தனை முழங்கு. தேசத்தை சீர்திருத்தும் ஸ்ரீ வெங்கடேசா, தேசத்தை சீர்திருத்தும் ஸ்ரீ வெங்கடேசா, எங்கள் தேவைகள் நிறைவேற அருளும் சீனிவாசா, எங்கள் தேவைகள் நிறைவேற அருளும் சீனிவாசா. தோஷத்தை நிவர்த்தி செய்யும் வைகுண்டவாசா, தோஷத்தை நிவர்த்தி செய்யும் வைகுண்டவாசா, எங்கள் தொழிலை மேம்படுத்தி லாபம் தரும் வரதராஜா, எங்கள் தொழிலை மேம்படுத்தி லாபம் தரும் வரதராஜா, தொழிலை மேம்படுத்தி லாபம் தரும் வரதராஜா.
கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு. யாம் கேட்டு மகிழ புல்லா குழல்தனை முழங்கு. கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு. யாம் கேட்டு மகிழ புல்லா குழல்தனை முழங்கு. பாசத்தின் வடிவான பஞ்சாபகேசனே, எம்மை பாதுகாத்து ரட்சிக்கும் பத்மாவதி தாசனே, பாதுகாத்து ரட்சிக்கும் பத்மாவதி தாசனே. கேசவனே எமக்கு வரங்களை வழங்கு. யாம் கேட்டு மகிழ புல்லா குழல்தனை முழங்கு. நன்றி, வணக்கம்.